வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து ஒரு பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிற்றிலக்கியம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நான்கு உறுதி பொருள்களுள் ஒன்றோ இரண்டோ குறைந்து வருவது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நான்கையுமே சொல்லுச்சு அப்படின்னா, அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருள்களையும் ஒரு இலக்கியம் சொல்லுது அப்படின்னா அந்த இலக்கியத்தை பேரிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றாக இருக்கிறது. அந்த கலம்பகம் அப்படிங்கிற பிரிவுக்குள்ளதான் நந்தி கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இன்னைக்கு நமக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய கலம்பக நூல்களில் ரொம்பவுமே முதன்மையானது அப்படின்னு சொல்லி இந்த நந்தி கலம்பகத்தை வந்து குறிப்பிடுவாங்க. இதை எழுதுனது யாருன்னு நமக்கு தெரியல. அதுக்கு பின்னணியில் நிறைய கதை இருக்கிறது. நந்திவர்மன் அப்படின்னு ஒரு பல்லவரசன் இருந்தான். அவன் வந்து மூன்றாம் நந்திவர்மன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மூன்றாம் நந்திவர்மனுடைய தந்தைக்கு நிறைய மனைவிமார்கள் இருந்தாங்க. அவங்கள சில மனைவிமார்களுடைய பிள்ளைகள் இந்த மூன்றாம் நந்திவர்மன் இடத்துல பகைமை கொண்டிருந்தாங்க, தங்களுக்கு ஆட்சி கிடைக்கலையே அப்படின்னு. அதில் ஒருத்தன், அவங்க அந்த நந்திவர்மனுடைய தந்தையினுடைய மற்ற மனைவியினுடைய பிள்ளைகள் ஒருவன் நல்ல ஒரு தமிழ் கவிஞனாக இருந்திருக்கிறான். அவன் வந்து தமிழால் ரொம்ப தமிழை ரொம்ப விரும்பக்கூடிய நந்திவர்மனை எப்படி அழிக்கிறதுன்னு அவனுக்கு தெரியல. போரிட்டோ அல்லது வேறு ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அழிக்க முடியல. அப்போ தமிழினுடைய அந்த திறமையை வச்சு தமிழ் பாடல்கள் மூலமாக அந்த மன்னனை கொல்லணும் அப்படின்னு தீர்மானிக்கிறான். அப்போது அந்த அந்த தமிழுக்காகவே அந்த நந்திவர்மன் வந்து உயிரை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் நந்தி கலம்பகத்தில் அமைந்த ஒரு பாடலை பார்க்க போகிறோம். இந்த பாடல் வந்து மூன்றாம் நந்திவர்மன் இறந்ததுக்கப்புறம் பாடப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாடல் ஒரு வித ஒவ்வொரு பதிப்புகள்லையும் ஒவ்வொரு விதமாக கொடுத்துருக்காங்க. நாம் ஒரு ஒரு பாட்டை மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். இதே பாடல் வேறு சில உரையாசிரியர்கள் வேறு விதமாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டு ஒரு ரெண்டு மூணு வகையில் கொஞ்சம் மாற்றமாகவும் சொல்கிறாங்க. பாடல் எண்கள்லையும் மாற்றம் இருக்குது. அதனால தான் இதனுடைய பாடல் என்ன நான் குறிப்பிடலை. ஆனால் ரொம்பவுமே புகழ்பெற்ற ஒரு பாடல் நந்தி கலம்பகம் அப்படின்னா இந்த பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடலாக சொல்லுவாங்க. இது மூன்றாம் நந்திவர்மன் இறப்பிற்கு பிறகு அவனுடைய சிறப்பை குறித்து பாடியதாக சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பாடலை நம்ம பார்க்கலாம். வானுறு மதியை அடைந்தது உன் வதனம், மறிகடல் புகுந்தது உன் கீர்த்தி, காணுறு புலியை அடைந்தது உன் வீரம், கற்பகம் அடைந்தது உன் கரங்கள், தேனொரு மலரால் அரியணை அடைந்தாள், செந்தழல் அடைந்தது உன் தேகம், யானும் என் கவியும் எங்கனே புகுவோம் எந்தையே நந்தி நாயகனே. என்னுடைய நாயகனே, என்னுடைய தந்தையை போன்றவனே, தலைவனே, நந்தியம் பெருமானே, வானுறு மதியை அடைந்தது உன் வதனம்.
அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய மதி, வான் உருனா வானத்தில் இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். வானத்தில் இருக்கக்கூடிய அந்த மதி என்று சொல்லக்கூடிய நிலாவை உன்னுடைய வதனம் அடைந்து விட்டது. வதனம்னா முகம். அந்த நந்திவர்மன் வந்து இறந்து போயிட்டான். அவனுடைய முகத்தினுடைய இந்த பொலிவு ரொம்ப பிரகாசமா இருக்கும் இல்லையா, அந்த அந்த அதுதான் அந்த அந்த வதனம், உன்னுடைய முதம், அந்த முகம் வந்து இப்ப யாருக்கு போயிருச்சுன்னா நிலாவுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பாடுறாரு கவிஞர். வானுரு மதியை அடைந்தது உன் வதனம். வானத்தில் இருக்கக்கூடிய நிலாவை சென்று உன்னுடைய முகம் அடைந்து விட்டது. இப்போ நிலாவுக்கு உன்னுடைய முகம் போயிருச்சு. அடுத்து சொல்றாரு பாருங்களேன், மறிகடல் புகுந்தது உன் கீர்த்தி. கீர்த்தினா பெருமைன்னு அர்த்தம். உன்னுடைய பெருமை எங்க போச்சு தெரியுமா? அந்த அலை மடங்குகின்ற கடல் இல்லையா, அலை அடிச்சிட்டு இருக்கும் இல்லையா கடல், அந்த கடல்ல போய் உன்னுடைய பெருமையானது சேர்ந்து விட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு உன்னுடைய பெருமை அளவிட முடியாதது அப்படிங்கிற அர்த்தத்துல புலவர் சொல்றாரு. உன்னுடைய புகழானது, உன்னுடைய பெருமையானது அந்த அலைகள் எழுகின்ற, அந்த அலை மடங்குகின்ற அந்த கடல் சூழ்ந்த அந்த உலகத்துல போய் புகுந்துருச்சு, கடல்ல போய் புகுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு புலவர். அடுத்து பாருங்களேன், கான் ஒரு புலியை அடைந்தவன் வீரம். நந்திவர்மன் வீரத்துல மேம்பட்டவனாம். அவனை எதிர்த்து யாருமே நிற்க முடியாது. அந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு வீரம் வீரம் கொண்டவனாக, அந்த பலசாலியாக இருந்திருக்கிறான். இப்போ அந்த வீரம் எங்க போச்சு தெரியுமா? கான் ஒரு காட்டில் வாழ்கின்ற புலி, அங்க புலிங்கிற விலங்கு இருக்கு இல்லையா, உன்னுடைய வீரமானது காட்டில் வாழக்கூடிய அந்த புலியிடம் சென்று விட்டது. இனி அந்த புலி ரொம்பவுமே வீரமா இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு உன்னுடைய வீரமானது மிகவும் சிறப்பானதாக இருந்தது. அந்த வீரம் இப்பொழுது காட்டில் வாழக்கூடிய அந்த புலியிடம் சென்று சேர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தபடியா பாருங்களேன், கற்பகம் அடைந்தது உன் கரங்கள். கற்பகம் அப்படிங்கிறது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மரம். அது யார் போய் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு மரம். அப்படிப்பட்ட அந்த கற்பகம் அப்படிங்கிற அந்த மரத்திடத்துல உன்னுடைய கரங்கள், உன்னுடைய கைகளானது சென்று விட்டது. ஏன்னா நந்திவர்மனும் யார் வந்து கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்பானா. அப்போ அது அதே மாதிரி அவனை மாதிரியே கொடுக்கக்கூடிய அந்த கற்பக மரத்திடம் அந்த கைகள் போய் சேர்ந்து விட்டன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கடுத்து சொல்றாங்க பாருங்க, தேனொரு மலரால் அரியணை அடைந்தாள். அதாவது தேனொரு மலர், அதாவது தேன் இருக்கக்கூடிய தாமரை மலர், அதில் இருக்கக்கூடியவள் யார் அப்படின்னா அந்த திருமகள் என்று சொல்லக்கூடிய லட்சுமி தேவி. அவள் வந்து எங்கே போயிட்டா? அரியணை அடைந்தாள். அரி என்றால் இங்கே திருமால். அந்த திருமால் இடத்திலே சென்று விட்டாள். திருமாலுடைய மனைவியாக இருந்தவள் தான் அந்த லட்சுமி. அவ வந்து இந்த நந்திவர்மனுடைய புகழால சிறப்பால நந்திவர்மனிடத்தில் வந்து தங்கிவிட்டாள். இப்போ மன்னா மன்னன் இறந்து போயிட்டதுனால அந்த திருமால் இடத்திலேயே அந்த வெற்றி திருமகளானவள் சென்று விட்டாள். அடுத்து சொல்றார் பாருங்க, செந்தழல் அடைந்த உன் தேகம். எல்லாமே ஒவ்வொரு பக்கம் போயிடுச்சு. கடைசியாக உன்னுடைய உடலானது அந்த செம்மையான அந்த நெருப்பிடம் சென்று விட்டது. எல்லாரும் ஒவ்வொன்று பக்கம் போயிருச்சு. உன்னுடைய முகம் நிலாவுக்கு போய்விட்டது, உன்னுடைய புகழ் கடலுக்கு போய்விட்டது, உன்னுடைய வீரம் காட்டில் வாழக்கூடிய அந்த புலியினிடத்தில் போய்விட்டது. உன்னுடைய கரங்கள் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பக மரமிடத்தில் போயிருச்சு. உன்னுடைய செல்வம் அந்த லட்சுமி தேவி அவளுடைய கணவனான திருமாலிடமே சென்று சேர்ந்து விட்டால் உன்னுடைய உடல் நெருப்பிடம் சேர்ந்து விட்டது. இப்போ யானும் என் கவியும் எங்கனே போவோம்? நந்திவர்மனே, இப்போ நானும் என்னுடைய பாடலும் எங்கே போவோம்? எங்களுக்கு வேறு வழி இருக்கிறதா? நம்ம இறந்ததுக்கப்புறம் ஒப்பாரி வைப்பாங்க, நீ இல்லாமல் போயிட்டியே, நீ நான் எப்படி வாழ்வனே அப்படின்னு சொல்லி, எப்படி வாழ்வனோ அப்படின்னு சொல்லிட்டு அழுவோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி சொல்லக்கூடிய வகையில் தான் அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்போது மன்னனே நந்திவர்மனே, நீ இறந்து விட்டாய். உன்னுடைய முகம் நிலாவிடத்தில் சென்று விட்டது. உன்னுடைய புகழ் கடலிடத்தில் சென்று விட்டது. உன்னுடைய வீரம் புலியிடத்திலே சென்று விட்டது. உன்னுடைய கரங்கள் கற்பக மரத்திடமே சென்று விட்டன. உன்னுடைய உன்னிடத்தில் இருந்த திருமகள் திருமாலிடம் சேர்ந்து விட்டாள். உன்னுடைய உடலோ நெருப்பிடம் சேர்ந்து விட்டது. இனி நானும் என்னுடைய கவியும் எங்கு செல்வோம், யாரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இதே பாடல் இன்னும் இதே மாதிரி இருக்கிற பாட்டு இன்னொரு வாரமாகவும் இருக்குது. வானுறு மதியை அடைந்தவன் தட்பம், மறிகடல் புகுந்தவன் பெருமை, காணொரு புலி அடைந்தவன் சீற்றம், கற்பகம் அடைந்தவன் கொடைகள், தேனொரு மலரால் அரியடம் புகுந்தால் செந்தழல் அடைந்ததுன் மேனி, யானும் என் கலியும் எவ்விடம் புகுவோம் நந்தியே எந்தை பிராணே. இந்த மாதிரியும் பாட்டு வந்து இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு விதமாக பாட்டு வந்து போட்டிருக்காங்க. நான் இது ஒரு பதிப்பில் பார்த்தேன், ஒரு ப ஒரு இதுலேருந்து தான் எடுத்தேன். அது மாதிரி ரெண்டு விதமாக அந்த பாடல் இருக்கிறதுனால ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும்தான் இந்த விளக்கத்தை நான் கொடுத்துருக்குறேன். பெரும்பாலும் நிறைய இடங்களில் இந்த பாடலை தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் இரண்டாவதாக சொன்ன பாடலையும் கொடுத்துருக்குறாங்க. அப்போது இது இது ஆனால் எப்படி கொடுத்துருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் சில வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் மாறுபட்டிருக்கு. இது வந்து ஒரு சிறப்பான பாடல் இது நந்தி கலம்பகத்தில். அது அது இல்லாமல் ஒரு ரொம்ப முக்கியமான பாடலும் கூட. நந்தி மன்னன் நந்தி மன்னன் வந்து இறந்ததுக்கு பிறகு இந்த பாடல் வந்து பாடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு போட்டிருக்காங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் வேணும், வேறு ஏதாவது பாடல்களுக்கு விளக்கங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. ரொம்ப நன்றி.